நீங்க துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவரா? உங்களுக்கு 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அதி உன்னதமான நாள் வருது. நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் நேரத்துல நம்ம எதை செஞ்சாலும் நடக்குங்கிறது தான் முன்னோர்களோட வாக்கு. அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த புரட்டாசி மாதத்துல வருது. அது புரட்டாசி பௌர்ணமி. அதாவது அக்டோபர் 6ஆம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில தான் இந்த அதி உன்னதமான நாளும் அற்புதமான கோள்களும் வருது. உங்க ராசிநாதன் யாரு? சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி யாரு? கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் சுக்கிரனும் கேதுவும் ஒன்றாக இணைவு பெறும் நாள்ல நீங்க எதை செஞ்சாலும் நடக்கும். ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்களுக்கு சரியாகும். ஒன்னு, திருமண தடைக்கான உங்களோட பிரார்த்தனை, உங்களோட ஆசை நிறைவேறும். இன்னொன்னு, நீண்ட காலம் வராத பணம் சார்ந்த சிக்கல்கள், கடன் நிவர்த்தியாகும். அப்ப ஒண்ணு, உங்களுக்கு திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் எல்லாம் சரியாகும். இன்னொன்னு, பணம் மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த விசேஷ நாள்ல நீங்க வழிபாடு செய்வதும் பிரார்த்தனை செய்வதும் அவசியம். திருமண தடைக்கு கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் ரிஷிகளாலும் மத குருமார்களாலும் சொல்லப்பட்ட சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொள்வது விசேஷம். அதே போல கடன் நிவர்த்திக்கும் பண பிரச்சனையில் இருக்கிற சிக்கல் சரி செய்வதற்கும் தன ஜன ஆகர்ஷண எந்திரத்தையும் சகலகாரிய சித்தி எந்திரத்தையும் ஹோமத்தில் அமர்ந்து பூஜித்து அதை பெற்று செல்வது விசேஷம். இந்த ரெண்டையுமே பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யணும். இந்த பூஜை, இந்த ஹோமம் எங்க நடைபெறுது அப்படின்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் நடக்குது. பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக போற்றப்படக்கூடிய இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக இருக்கக்கூடிய உலகின் முதல் ஆலயம். இந்த ஆலயத்துலதான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடைபெறுது. கடன் நிவர்த்திக்கும் பண வரவில் இருந்த சிக்கலுக்கான சிறப்பு யாகமும் நடைபெறுது. இதில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கான சிக்கல்கள் உடனடியாக நிவர்த்தியாகும். 18 வருடத்திற்கு பிறகுதான் சுக்கிரனும் கேதுவும் பூர நட்சத்திரத்தில் இணைவு பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த அதி உன்னத கிரக சேர்க்கையை அதுவும் பௌர்ணமி தினத்தில் சரியாக பயன்படுத்தும் அனைத்து விதமான துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். திருமணம் எந்த காரணத்துல நின்னு போயிருந்தாலும் சரி, வரன் வரலினாலும் சரி, அல்லது ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், நாகக தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம், விஷக்கன்னிகா தோஷம்னு எந்த தோஷத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இது 100% நிவர்த்தியை தரும். ஸ்கிரீன்ல தெரியும் நம்பரை தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களும் பூஜைக்கு வருவதற்கான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.